ஏய் ஏய், it's a long waitable. Come on.
ரொம்ப நேரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு
அந்த டயலாக் வேற மறந்து மறந்து போகுது. சீக்கிரம்.
ஓகே, நாங்களும் பல நாள் கழிச்சு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறோம். ஏ இந்தா ஒரு வற்றிப்பி மண்டையன் நல்லா ஆட்டம் போட்டுட்டு வந்து இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கு போகிறான்.
நீயும் போறியாடா? ஓகே.
சரி ஓகே.
ம்
லஞ்சுக்கு வந்து கார்ன் ஹெர்ப்டு ரைஸ்.
ம்
இதில் வந்து கேப்சிகம், பாலக்கீரை எல்லாமே ஆட் பண்ணலாம். ஸோ நம்ம ஆள் வந்து அதில் சாப்பிடாதனால வெறும் கார்னை மட்டும் போட்டு வெறும் ஹெர்ப்டு ரைஸ்.
ஆ ஓகே.
ஓகேவா?
ம்
அப்புறம் வெறும் காலிஃப்ளவர் 65.
ம் எல்லாமே வெறுமா?
இன்னைக்கு வெறும்.
Okay okay.
ஒன்று அரிச்சிரு பாரு, ஒன்று அரிச்சு.
ஏன் வெறும் போட்டால் தானே சாப்பிட்ற நீ?
நீ வெறும் தானம்மா சொல்லுவ.
வெறும் வெறும் பிஸ்கெட்டா?
ஆமாம், இன்னைக்கு வந்து பிஸ்கெட்டு கிடையாது, குக்கீஸ். சீ, தப்பாக சொல்லாதீங்க, வாயில போடுங்க.
குக்கீஸு.
இது வந்து ragi wheat butter peanut cookies.
நீ எனக்கு வெறும் நீ எனக்கு வெறும் குத்தனை நான் போய் அன்பித்து போய் எழுப்பிட்டு வருவேன்.
ஆ சரி,
நான் உனக்கு வெறும் கொடுக்கல, நீ என்னை சூக்காலில் மிதிக்காத.
ஓகே.
இது பேரு சொன்னது ரெஜிஸ்டர் ஆச்சா?
என்ன என்ன கல் கொட்டின மாதிரி சவுண்ட் கேட்டது?
தடாங் அப்படி இருந்தாதான் குக்கீஸு.
ஓ, கிறிஸ்பியாவா?
கடிச்சு நறுக்கு நறுக்குன்னு சாப்பிடணும்.
பல்லு நறுக்கு நறுக்குன்னு ஆகிட போகுது. நெக்ஸ்ட்டு.
பல்ல ரொம்ப
ஏ வெறும் ஆப்பிள்ரா.
வெறும் ஆப்பிள், வெறும் பனானா.
ஓகேப்பா.
அதாவது இது ஸ்கூலுக்கு கொடுக்கும்போது டெய்லி கொடுக்குற மாதிரி தெரியுதா? ஆனால் வீட்டிலலாம் இருக்கும்போது இதெல்லாம் இதை பக்கம் திரும்புற பழக்கமே கிடையாது. இப்போ 15-20 நாள் ஆச்சு, ஒரு நாள் கூட ஆப்பிள் திங்கல.
ம்
ஸ்கூலுக்கு போகும்போதாவது இதெல்லாம் சேர்த்து விடுற மாதிரி ஒரு ஐடியா.
ஓகே, அவ்வளோதானா?
அவ்வளோதான், இன்னைக்கு வெறும் லஞ்சு.
பெருமா தூக்கம் வருது.
20 நாள் வீட்டில் தூங்கி எந்திரிச்சிட்டு போ போ வீட்டை விட்டு வெளியே ஸ்கூலை பக்கம்.
ஐயோ, உண்மையிலே அடிச்சிட்டீங்க.